கடந்த 2 நாட்களாக செந்தில் பாலாஜியினுடைய நண்பர்கள், உறவினர்கள் வீடுகள், டாஸ்மாக்கு அலுவலகங்கள், டாஸ்மாக்கு ஒட்டுமொத்தமாக தயாரிப்பு செய்கிற ஜெகத் ரட்சகனுடைய மது ஆலை அத்தனையும் மிகப்பெரிய பரிசோதனை நடந்து கொண்டிருக்கிறது. யாரை ஏமாற்றுவதற்கு பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்கிற பிஜேபியின் தொங்கு சதையான அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் செந்தில் பாலாஜி அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்திய மக்களுடைய வருமானத்தை, இந்திய மக்களுடைய வரியை தின்று பிழைக்கிற இந்த வருமான வரித்துறையை பாஜக தன்னுடைய ஏவல் துறையாக மாற்றி வைத்திருக்கிறது. பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கிற நேருவின் வீட்டு பக்கம் போவதே இல்லை இந்த வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும். பல ஆயிரம் கோடி ரூபாய் வெளிநாடுகளிலே முடக்கப்படுகிறது. அங்கே அன்னை செலவாணி மோசடி வழக்கிலே கைது செய்யப்பட வேண்டிய நேரு வீட்டு பக்கம் போவதே இல்லை. ஏவா வேலு ஒரு சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்து பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்து வைத்து இன்று வரை திமுகவுடைய ஊழல் பெருச்சாளியாக இருக்கக்கூடிய ஏவா வேலு வீட்டு பக்கம் இந்த வருமான வரித்துறை போவதே இல்லை. ஆற்று மணலை கொள்ளையடித்து 800 கோடி ரூபாய் லண்டனில் ஓட்டல் வாங்கியிருக்கிற துரைமுருகனும் கரிகாலனும் பங்குதாரராக இருக்கிற அந்த லண்டன் ஓட்டல் பக்கம் போவதே இல்லை. கம்போடியாவில் 800 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சிகரெட் தொழிற்சாலை உற்பத்தி செய்து இது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஐடிசி சிகரெட் மார்க்கெட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற போலி சிகரெட் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பை அன்னை செலாவணி போவதில்லை, வருமான வரித்துறை போவதில்லை, அமலாக்கத்துறை போவதில்லை. அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி வீட்டுக்கு மட்டும்தான் போகுமா? செந்தில் பாலாஜி ஒரு மகா பகல் கொள்ளைக்காரன், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் பல பகல் கொள்ளைக்காரர்கள் இருக்கிற பொழுது ஏன் அங்கெல்லாம் போகாமல் தவிர்க்கிறது என்று சொன்னால், அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் கட்டளை தளபதியாக திமுகவிடம் 5000 கோடி ரூபாய் மாமூல் வாங்கி சேர்த்து வைத்திருக்கிற Annamalai தான் அதற்கு அறிவிக்கப்படாத கட்டளை மையம். அதிமுக பிஜேபி கூட்டணி எப்படியாவது உருவாகிவிட வேண்டும் என்று அவர்களை அச்சப்படுத்துவதற்கு எடப்பாடி வீட்டுக்கும் எடப்பாடி சம்பந்தி வீட்டுக்கும் சேலம் இளங்கோவன் வீட்டுக்கும் வருமான வரித்துறை போகும். பேசாமல் வருமான வரித்துறைக்கு பிஜேபி கொடியை கொடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு காவி உடையை மாட்டிவிட்டால் சால சிறந்ததாக இருக்கும். உலகத்திலே இந்தியாவில் மட்டும் எதிரிகளையும் எதிர்க்கட்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்காக வருமான வரித்துறையை ஏவக்கூடிய ஒரு கேவலமான செயல் இந்தியாவில் மட்டும்தான். 540 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி வாயை திறப்பதே இல்லை. 540 பேரும் ஜெகத் ரட்சகனை போல, பச்சைமுத்தை போல பல கோடி திருடி வைத்திருக்கிற பெரிய சட்டவிரோதமான நபர்கள் அமருகிற இடமாக இந்த நாடாளுமன்றம் மாறிவிட்டது. கம்யூனிஸ்டுகள் இருந்த காலத்தில் 54 கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், கேரளாவிலும் மேற்கு வங்காளத்திலும் திரிபுராவிலும். அப்போது மன்மோகன் சிங் அரசு 1 2 3 என்ற அந்த அணு ஆயுத கொள்கையை இந்த கம்யூனிஸ்டுகளை மீறி எந்த சட்டமும் கொண்டு வர முடியவில்லை. அது ஒரு வசந்த காலம். இப்பொழுது பிஜேபி ஆளுகிற, சனாதனம் ஆளுகிற, பிற்போக்குத்தனம் ஆளுகிற, மூட நம்பிக்கை ஆளுகிற ஒரு அரசாக பிஜேபி இருக்கிற காரணத்தினால இப்போ எதிர்க்கட்சிகளெல்லாம் முடக்கப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிஜேபியை சேர்ந்த Annamalai க்கு பல ஆயிரம் கோடி மாமூல் கொடுத்து தான் நேரு திருடி கொண்டிருக்கிறார், ஏவா வேலு திருடி கொண்டிருக்கிறார், மூர்த்தி திருடி கொண்டிருக்கிறார், கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி இந்த மூர்த்தி 200 கோடி ரூபாய் செலவில் தன்னுடைய மகனுக்கு விழா எடுக்க முடியும், திருமணம் எடுக்க முடியும்? சசிகலாவும் ஜெயலலிதாவும் திருடி வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு 100 கோடி ரூபாயில திருமணம் கின்னஸ் உலக சரித்திர புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சாதாரணமாக லேகி வித்த ஜெயலலிதா விட்டு வேலைக்காரியான சசிகலாவுடைய உறவினர் சுதாகரன் 2 பேரும் எப்படி 100 கோடி ரூபாய் செலவில் திருமணம் செய்ய முடிந்தது? 1 ரூபாய் சம்பளம் வாங்குற ஜெயலலிதா எப்படி 100 கோடி ரூபாயை 25 வயது இளைஞனை தத்தெடுத்து எப்படி 100 கோடி செலவு செய்ய முடிந்தது? இந்த கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லை. அதே போல தான் அமைச்சர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி பல கோடி தன்னுடைய மகன் திருமணத்தை, இந்த மகன் திருமணத்தில் நீங்கள் மகன் முதலில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பெண்ணை காதல் செய்கிறார். அந்த காதல் செய்த அந்த பெண்ணுக்கு பல கோடி ரூபாய் நட்டையீடு கொடுக்கப்பட்டு அந்த திருமண உறவு ரத்து செய்யப்பட்டு தன்னுடைய சொந்த சமூகத்தில் திருமணம் செய்வதற்கு மூர்த்தி 200 கோடி ரூபாய் செலவு செய்கிறார். இதெல்லாம் மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது, மக்களுடைய வரிப்பணம் ஏமாற்றப்படுகிறது. பத்திரப்பதிவுத்துறை, வணிக வரித்துறை 2 துறைகளிலும் பல கோடி ரூபாய் செய்யக்கூடிய கோவை மாவட்டத்தில் இருந்த ஒரு அதிகாரி அவருக்கு ஆலோசனை சொல்லி கொண்டிருக்கிறார். சாதாரணமாக சுற்றி கொண்டிருந்த ஒரு முருகேசன் என்ற ஓயே 300 கோடி ரூபாய் இன்றைக்கு அவர் சம்பாதித்திருக்கிறார். இப்படி பல பேர் வணிக வரித்துறையில், பத்திரப்பதிவுத்துறையில் கொள்ளை கூடாரமாக இருப்பது மத்திய அரசுக்கு தெரியாதா? ஏன் அந்த பக்கமே செல்லுவதில்லை? ஒட்டுமொத்தமாக சக்கரபாணி இவர்களெல்லாம் மொத்தமாக வசூல் செய்து துரைமுருகன் தலைமையில் Annamalai க்கு கப்பம் கட்டி விடுகிறார்கள். இப்படி கப்பம் கட்டி விடுகிற காரணத்தினால இவர்கள் பக்கம் காற்றடித்தாலும் வருமான வரித்துறை கப்பல் செல்லுவதே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் bjp Annamalai க்கு மாமூல் வசூல் பண்ணி கொடுக்கிற வேலையை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. முதலமைச்சர் தன் பங்குக்கு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அடித்த காசை பாதுகாப்பாக வைக்க வேண்டும், இதுதான் அவருடைய கவனமே தவிர யார் மக்களிடம் சுரண்டுகிறார்கள், யார் மக்களிடம் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள், PWல எத்தனை சதவீதம், ஹைவேஸில் எத்தனை சதவீதம், போக்குவரத்து துறையில் எத்தனை சதவீதம், இந்த சதவீதங்கள் அதிமுகவும் தெரியும், திமுகவும் தெரியும். அதிமுகவும் கொள்ளையடிக்கும், திமுகவும் கொள்ளையடிக்கும். அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கு ஒன்று தான் வித்தியாசம். இல்லை என்றால் இரண்டு திமுக தான். இவர்களும் அலிபாபாவும் 35 திருடர்கள், இவர்களும் அலிபாபா 35 திருடர்கள். இரண்டு பேருடைய சொத்து மதிப்புகளை வருமான வரித்துறை அமலாக்கத்துறையும் கண்டுபிடித்தால் அத்தனை பேரும் சிறைக்கு தான். இந்த 35 பேர் ஜெயில், இந்த 35 பேர் ஜெயில். திருப்பி 35 பேரை புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் அமைச்சர்களாக்க. இத்தனை ஊழல்கள், கொள்ளைகள், வரி ஏய்ப்புகள், இதையெல்லாம் டெல்லியைச் சேர்ந்த வருமான வரித்துறை உயர் அதிகாரியினுடைய கவனத்திற்கு போகாமல் தப்ப முடியாது. இருந்தாலும் இதையெல்லாம் அவர் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு அவர் Annamalai மூலம் அவர் அத்தனை பேரும் கவனிக்கப்படுகிறார்கள். ஆனால் பத்திரிகை செய்தி, வருமான வரித்துறை raid, வருமான வரித்துறை raid. கரூரை சேர்ந்த அன்பு என்ற பெயரை கொண்ட ஒருவன் வீட்டில் பல ஆயிரம் கோடி ரூபாய் கைப்பற்றப்படுகிறது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் வேனில தேர்தலுக்காக பணம் கோடி கோடியாக கடத்தப்படுகிறது. ஆனால் இன்று வரை அந்த வழக்கு ஜெயலலிதா அரசால் இன்று வரை அந்த வழக்கு எந்த விதமான முன்னேற்றம் இல்லாமல் கிடக்கிறது. அதே போன்று திமுகவுக்கு திமுக விசுவாசமாக இருக்கக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரியான சுதாகரை போன்றவர்களெல்லாம் டெல்லி அரசுக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு.
பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற திமுகவை. ஆனால் திமுக அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. எந்த அதிகாரி போனாலும் சரி, எங்களுக்கு கொள்ளையடித்து கொடுக்கிற அதிகாரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அது வட இந்திய அதிகாரியாக இருந்தாலும் சரி, தென்னிந்திய அதிகாரியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பெட்டிகள் நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. அதனால் எங்களுக்கு யாரை மாற்றினாலும் யார் டெல்லிக்கு போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் செய்வதை செய்து கொண்டு தான் இருப்போம். மக்களுடைய வரிப்பணம் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது. சில ஆயிரம் கோடி bjp annamalai உட்பட பல பேருக்கு வாரி வழங்கப்படுகிறது. இதையெல்லாம் எதிர்த்து கேட்கக்கூடிய மக்கள் கூட்டம் என்று வருகிறதோ அன்றுதான் இது தடுத்து நிறுத்தப்படும். அந்த காலத்திற்காக நாம் காத்திருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.